வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றேன். இன்றைய சிந்தனைக்கு இறையருள் தந்துள்ள சிந்தனை தலைப்பு நமது குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே என்ற திருமூலரின் வாக்கிற்கொப்ப நமது ஞான குரு, பகுத்தறிவு சிற்பி, தத்துவ தொலைநோக்காளரான அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை பற்றி சிந்திப்போம் அன்பர்களே, வாருங்கள். குரு என்பவர் யார்? குரு என்பவர் இறைநிலை உணர்ந்தவர். நமக்கு அறிவை தந்து நமது அறியாமை இருளை போக்குபவர். குரு என்ற வார்த்தையை கு மற்றும் ரு ஆக ரெண்டு எழுத்தாக பிரிச்சுக்கலாங்க. கு என்றால் அறியாமை என்ற இருள் என்று அர்த்தம். ரு என்றால் அந்த அறியாமையை போக்குபவர் என பொருளாகும். குரு என்பவர் தன் சீடர்களுக்கு ஆன்மீகம் மற்றும் பல்துறை அறிவை போதிப்பவர் ஆவார். குருஷேத்திர போர்க்களத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு குருவாக இருந்து பகவத்கீதையை புகட்டியதன் வாயிலாக குருவின் முக்கியத்துவத்தை விளக்குறாருங்க. அதுபோல் மனவளக்கலை அன்பர்களாகிய நமக்கு இந்த வாழ்க்கை போர்க்களத்தில் எளிய முறை குண்டலினி யோகத்தினை வழங்கியவர் நமது ஞானகுரு அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். மாதா, பிதா, குரு, தெய்வம் அப்படிங்கிற வரிசையில் இறைநிலை பற்றிய தெளிவை நமக்கு தந்தவர் நமது குரு மகான் ஆவார். அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவங்க சென்னைக்கு அருகாமையில் உள்ள கூடுவாஞ்சேரி என்னும் கிராமத்தில் 1911ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி பிறந்தாருங்க. இந்த மாதம் 14ஆம் தேதி தான் மகரிஷி அவர்களின் 112வது ஜெயந்தி நாள் உலக அமைதி தின நாளாக நம் மன்றங்களெல்லாம் கொண்டாடப்பட்டது. உங்களுக்கெல்லாம் நினைவில் இருக்குது இல்லையா அன்பர்களே? குருவானவர் பொதுவாக 4 வகைப்படுத்தப்படுறாருங்க. முதலாமவர் குரு, அவர் கல்வி கற்றுத்தருபவர். இரண்டாமவர் பரமகுரு, இவர் ஒரு குறிப்பிட்ட தத்துவத்தை கொண்ட குரு சீட பரம்பரையை நிலைநாட்டியவர். மூன்றாமவர் மகாகுரு, பல்வேறு தத்துவங்களை கொண்ட குரு சீட மரபுகள் தோன்ற ஆதாரமாக இருப்பவர். நம் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மகாகுரு, ஞானகுரு ஆவார். அத்வைதத்தையும் ராஜயோகத்தையும் இணைச்சு மனவளக்கலையாக பாமர மக்களும் உணர்ந்து கொள்ளத்தக்க வகையில் போதித்த பாமர மக்களின் தத்துவ ஞானி நம் குரு.
உன்னையோ கடவுளையோ அறிய வேண்டும் என்றால் ஒரு குறுக்கு வழி இருக்குங்க. அப்படின்னா ஒரு ஷார்ட்கட் மெத்தட் சொல்கிறாரு நம்ம மகரிஷி அவங்க. அது என்னங்க? தன் உள் உணர்ந்து தன்னை அறிந்த அந்த நிலையில் நிலைத்து வாழும் தனிக்கருணை வடிவான குருவை அடைந்தால் போதும், குருவே துணை என்பதே அந்த குறுக்கு வழி ஆகுங்க. சிக்கனை பிடித்தேன் உன்னை என நம் குருவை பிடிச்சிக்கிட்டா போதுங்க, இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி கரை சேர்ந்து விடலாம். குருவின் மேன்மை பற்றி அறிவதற்கு முன்னாடி நமது குருவின் வாழ்க்கை சிறப்பு பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் நமது குருவின் வாழ்க்கை சரித்திரம் ஒரு திறந்த புத்தகங்க. எனது வாழ்க்கை விளக்கம் என்ற புத்தகத்தில் தனது வாழ்க்கை வரலாற்றை மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு நம்ம அருட்தந்தை. நாம் அனைவரும் அதை தவறாது படித்து குருவின் பெருமையை உணர்ந்து கொள்வோம். ஏழ்மையான நெசவாளர் குடும்பத்தில் 8வது குழந்தையாக பிறந்தவர் தாங்க நம்ம அருட்தந்தை. அவரோட தந்தை பெயர் வரதப்ப முதலியார், தாயார் சின்னம்மாள். பெற்றோர்கள் 2 பேரும் ஊருக்கு பொதுநலத் தொண்டர்களுங்க. கடைசி வரையிலும் ஏழ்மையிலேயே அவர்களின் வாழ்க்கை சக்கரம் ஓடிருச்சு. வறுமையின் காரணமாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் கல்வி படிப்பு 3ஆம் வகுப்புலேயே நின்று போயிடுச்சுங்க. ஆம் அன்பர்களே, தமிழிலும் ஆங்கிலத்திலும் 70க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் மற்றும் 1800க்கும் மேற்பட்ட கவிதைகளை தமிழில் எழுதியுள்ள நம் அருட்தந்தையின் ஆரம்ப கால கல்வி படிப்பு 3ஆம் வகுப்பு மட்டும்தாங்க. குடும்ப வறுமையை போக்க காலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரையிலும் தமது குலத்தொழிலாகிய நெசவு தொழிலில் ஈடுபட்டாருங்க. ஆனால் கல்வி கற்கும் ஆசையின் காரணமாக 18 வயது வரையிலும் இரவு பள்ளியில் ஆங்கிலம், கணக்கு ஆகியவற்றை தனியாக கற்றுக்கிட்டாருங்க. அது மட்டுமா, இவற்றோடு சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி போன்ற இந்திய மருத்துவ முறைகளையும் கற்று தேர்ந்தாருங்க. சில காலம் போஸ்டல் ஆடிட் அலுவலகத்தில் குமாஸ்தா வேலை செஞ்சாருங்க. பின்னாடி அவ்வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு தனது பூர்வீக தொழிலான நெசவு தொழிலை மேற்கொண்டாருங்க. 2000 நபர்களுக்கு வேலை அளிக்கக்கூடிய வகையில் அந்த தொழிலை விரிவுபடுத்தினார். வேதாத்திரிய பச்சை அப்படிங்கிற நிறம் அவரால் புதிதாக உருவாக்கப்பட்டதுங்க. நமது ஆசான் ஒரு பள்ளியில் சில காலம் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்காருங்க. சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த நம் குருவின் முதல் குரு யார் தெரியுங்களா? திருவாளர் ஏ. பாலகிருஷ்ணன் அவர்கள். அவரின் போதனைகள் நம் மகரிஷி அவர்களின் சிந்தனையை தூண்டுச்சுங்க. இரண்டாவது குரு வைத்திய பூபதி கிருஷ்ணாராவ். இவரிடம்தான் நம் அருட்தந்தை அவர்கள் சித்தா, ஆயுர்வேதம் மற்றும் யுனானி வைத்திய முறைகளை கற்றார்.
வைத்திய பிஷக் என்ற பட்டமும் பெற்றாருங்க. புருவத்திடை தியானம் செய்யும் முறையையும் அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டார். அடுத்தது மூன்றாவது குரு பரஞ்சோதி மகான். இவரிடம் கற்றதுதான் இறங்குபடி என்னும் சாந்தி யோகம். சின்ன வயசில் பக்தி யோகத்தில் ஆழ்ந்திருந்த நமது அருட்தந்தை மனசில் சிறு வயதிலிருந்தே 3 கேள்விகள் அவரோட சிந்தையை அரிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்களாம். நமக்கெல்லாம் சின்ன வயசில் என்ன கேள்விங்க இருக்கும்? அம்மா அப்பாலாம் நம்மளை எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போய் விளையாட விடுவாங்களா? நல்ல டிஃபன் கிடைக்குமா? தீபாவளி மாதிரி விசேஷங்கள்லாம் எப்போ வரும்? புது ட்ரெஸ் போடலாம். இவ்வளோ தானங்க நம்மளோட சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம். ஆனால் மகரிஷிக்கு தோன்றிய கேள்விகள் அவரை தத்துவ ஞானியாகிய மாற்றிய கேள்விகள்ங்க. என்ன அந்த 3 கேள்விகள் பார்ப்பாங்களா? 1, கடவுள் யார்? எங்கே எப்படி உள்ளார்? அவரை காண்பது எப்படி? கடவுள் யார்? எங்கே எப்படி உள்ளார்? அவரை காண்பது எப்படி? அடுத்து ரெண்டாவது கேள்விங்க, உயிர் என்பது என்ன? எங்கிருந்து எப்படி வந்தது? பிறப்பிற்கு முன்னும் இறப்பிற்கு பின்னும் உயிரின் நிலை என்ன? ரெண்டாவது கேள்வியை திரும்ப பார்க்கலாங்க. உயிர் என்பது என்ன? எங்கிருந்து எப்படி வந்தது? பிறப்பிற்கு முன்னும் இறப்பிற்கு பின்னும் உயிரின் நிலை என்ன? அடுத்தது மூணாவது கேள்வி, ஏழ்மை எவ்வாறு உண்டாகிறது? அது இயற்கையாகவா செயற்கையாகவா? அதனை போக்கும் விதம் யாது? தனது தொடர் தவம் சிந்தனைகள் மூலமாக இவற்றுக்கு விடை கண்டுபிடித்தார் நம் குரு. பல ஆண்டுகளாக மேற்கொண்ட அயரா ஆராய்ச்சியின் வாயிலாக சுத்தவெளி தத்துவத்தை உணர்ந்து கொண்டாருங்க. தான் உணர்ந்ததை உலகிற்கும் உணர்த்தி வந்தார். எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்றார். மகரிஷி நமக்கு அளித்திட்ட மாபெரும் யோகக்கலை பயிற்சியே மனவளக்கலை யோகம் ஆகும். சிக்கலை மனதை வளப்படுத்தும் கலை ஆகும். இக்கலை மனதை வளப்படுத்தும் கலையாகும். நாம் ஆசிரியர்கள் மூலம் பெறும் விளக்கத்தை பழக்கமாக மாற்றும் கலையே மனவளக்கலை. நமது விலங்கின பதிவுகளை நீக்கி தெய்வீக பதிவுகளை ஏற்படுத்த தனி மனிதனுக்கு அளிக்கப்படும் பயிற்சியே மனவளக்கலை யோகத்தில் தரும் அகத்தாய்வு பயிற்சிங்க. அகத்தாய்வு பயிற்சி அப்படின்னா என்ன பார்த்தோம்னா மனவளக்கலை யோகத்தின் இரண்டாவது அங்கம்ங்க. இதில் வாழ்க்கை தத்துவம், எண்ணம் ஆராய்தல், ஆசை வளமாக்கி சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை வாழ்க்கையில் நிலவாமல் காத்து அறிவறியும் வழிகளெல்லாம் இதில் கற்றுத்தரப்படுதுங்க.
என்னங்க முதல் பயிற்சி பற்றி சொல்லாமல் ரெண்டாவது பயிற்சிக்கு போயிட்டீங்களே நீங்கள் சொல்கிறது கேட்குதுங்க. சரிதான், நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்ஸ் நல்லா படிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். முதல்ல எளிய உரை உடற்பயிற்சி, அதுக்கப்புறம் தாங்க அகத்தவம். சரிங்களா? நமது மகரிஷி அவங்க வடிவமைச்சுள்ள எளிய முறை உடற்பயிற்சி முறைகள் உடலினை உறுதி செய்வது மட்டுமல்லாது உடலமைப்பின் இயக்கத்தை சீர்படுத்தி உள்ளத்தையும் வலுவாக்குதுங்க. எளிய முறையிலான இந்த உடற்பயிற்சி தொடர் நமது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அடிப்படை அமைச்சு தருதுங்க அப்படிங்கிறதான் உண்மை. இந்த உடற்பயிற்சியோடு நமது மனவளக்கலை மன்றங்களில் கற்றுத்தர்ற காயக்கல்ப பயிற்சியையும் முறையாக செஞ்சு வந்தோம்னா உடல் நலம் பெறும், வளம் பெறும், நோய்கள் வராதுங்க. அப்படி ஏற்கனவே உள்ள நோய்களையும் எளிதாகவும் விரைவாகவும் போக்கி நாம் நலம் காணலாம். அடுத்தது அகத்தவம். அன்னை வயிற்றடைந்து உருவாய் உடலாய் வந்த ஆதி கருவை புருவத்திடை உணர்த்தும் பின்னை நீ அவ்விடத்தில் நிலைக்க பேதமற்ற நிலை கடவுளாக நிற்கும். இந்த அரும்பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை இறைநிலையாய் அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை நமது தீட்சையின் போது கிடைக்குதுங்க. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். ஆகினை, சாந்தி, துரியம், துரியாதீதம் மற்றும் சிறப்பு தவமுறைகள் நமது குரு நமக்கு அளித்திட்ட தவ பிரசாதங்கள் ஆகும். நமது அருட்தந்தை அவங்க தனி மனித அமைதி மூலம் குடும்பம், சுற்றம், ஊரார், உலகோர் ஆகியவர் அமைதியாக வாழ வழிகாட்டிய பெருந்தகை ஆவார். விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் ஒருங்கிணைச்சு போதிச்சதால் உலகோர் அவரை தத்துவ ஞானி அப்படின்னு போற்றுறாங்க. யாம் பெற்ற இந்த ஆன்மீக இன்பம் உலகோர் அனைவரும் பெற்று பயன் வர வேண்டும் என்ற அருள் நோக்கோடு 1958 மகரிஷி அவர்களால் தன்னிலை விளக்க மன்றம் முதல்ல தொடங்கப்பட்டதுங்க. மனித குல அமைதியாக வாழ ஏற்ற கருத்துக்களையும் சாதனை முறைகளையும் உலகெங்கும் பரவச் செய்த மகரிஷி அவங்க 1958 நிறுவிய உலக சமுதாய சேவா சங்கம், வேர்ல்டு கம்யூனிட்டி சர்வீஸ் சென்டர் தற்போது பல நாடுகள்லையும் பல கிளைகளை கொண்டு சிறப்பாக இயங்கி வருதுங்க. உலக சமுதாய சேவா சங்கம் தலைமையிடம் திருவான்மியூரில் அமைஞ்சிருக்குங்க. குண்டலினி யோகா மற்றும் காயக்கல்ப ஆராய்ச்சி அறக்கட்டளை மற்றும் ஆன்மீகம் மற்றும் உள்ளுணர்வு கல்வி நிலையம் விஷன் ஃபார் விஸ்டம் ஆலியாறு அறிவு திருக்கோயிலில் அறிவு மனம் பரப்பி வருதுங்க. உலக சமாதான தொண்டர் என அழைக்கப்பட்ட நமது அருட்தந்தை ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 1ஆம் நாளை உலக அமைதி வேள்வி நடத்தி உலக அமைதி தின விழாவாக நமது மனவளக்கலை மன்றங்கள் அனைத்திலும் கொண்டாட ஏற்பாடு செஞ்சுருக்காருங்க.
பெண்களுக்கு குண்டலினி யோகா பயிற்சியை கொடுத்தது மகரிஷி அவங்களோட மிகப்பெரிய சிறப்புங்க. பெண்மைக்கு பெருமதிப்பு அளித்த நம் அருட்தந்தை பெண்மையை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் அன்னை லோகாம்பாள் அவர்களின் பிறந்த நாளான ஆகஸ்ட் 30ஆம் நாளை மனைவி நல வேட்பு நாளாக கொண்டாட செஞ்சாருங்க. பெண் வயிற்றில் உருவாகி பெண்பால் உண்டே வளர்ந்தாய், பெண் துணையால் வாழ்கின்றாய், பெண்ணின் பெருமை உணர் என்ற கவிதையில் பெண்களின் பெருமையை சிறப்புற விளக்கியிருக்கிறாங்க நம்ம அருட்தந்தை. பெண்கள் ஆண்களை விட உயர்ந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ அல்லது சமமானவர்களோ இல்லை, ஆனால் சிறப்பானவர்கள் என்று சிறப்புணர்ந்த பெண் மதிப்பை உலகுக்கு பறைசாற்றியுள்ளார். அனைவரும் ஆன்மீகத்தை எளிமையாக கற்று வாழ்க்கையில் பின்பற்றும் வகையில் குணநலப்பேறு மற்றும் முழுமைப்பேறு ஆகிய பயிற்சிகளை வடிவமைச்சு சாதனை மார்க்கத்தில் உயரச் செஞ்சாருங்க. வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து மந்திரத்தை அளித்து அதன் விஞ்ஞான விளக்கமாக அலை இயக்க தத்துவத்தை விளக்கியது மட்டுமல்லாது எதிரியையும் வாழ்த்தும் நற்பண்பை நமக்கு போதிச்சிருக்காருங்க. அறிவேதான் தெய்வம் என்ற அரிய தத்துவம் விளக்கிய இந்த நூற்றாண்டின் இணையற்ற மகான் நமது அருட்தந்தை. காந்த நிலை அறியாமல் கடவுள் நிலை அறிவதோ, கருமையம் அறியாமல் அறிவினை அறிவதோ இயலாது என்று கூறி அவரின் காந்த தத்துவ விளக்கம் மிகவும் சிறப்பு பெற்றது. கர்மயோக நெறி மற்றும் செயல் விளைவு தத்துவம் மனிதனை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வழிகாட்டியாக அமைஞ்சிருக்குங்க. உலக சமாதானத்திற்காக மகரிஷி அவர்கள் வடிவமைத்துள்ள திட்ட அறிக்கையை ஆலியாரில் நடைபெற்ற உலக அமைதி மாநாட்டில் ஐக்கிய நாட்டு சபையின் பிரதிநிதி கலந்து கொண்டு பெற்று சென்றுள்ளாருங்க. உலக அமைதிக்காக உலக சமாதான திட்டம் வகுத்ததுடன் ஓருலக ஆட்சியின் முறையை நிறுவ வேண்டும் என்று கூறியவர் நமது அருட்தந்தை. தனது கொள்கைகளை பரப்புறதுக்காக உலகம் முழுவதும் பல முறை சுற்றுப்பயணம் செஞ்சு வந்திருக்காருங்க. 55 ஆண்டுகளுக்கு மேலாக உலக சமாதானத்திற்காக அயராவது உழைத்து வந்த நம் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தனது 95வது வயதில் 28/3/2006 அன்று தன் பூத உடலை நீத்து இறைநிலையை அடைந்தார். அவர் மறைந்தாலும் அவரது கருத்துக்கள் இன்றும் மனவளக்கலை தொண்டர்கள் மூலமாக மக்கள் அனைவரது மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அறிவில் அறிவாய் நிலைத்து அறம் வகுத்தவர், அந்த அறவழியே வாழ்ந்து காட்டியவர் நம் அருட்தந்தை. குருவை மறந்தால் நாம் சிறியோர், அவர் பெருமை உணர்ந்து மதித்து நடந்தால் நாம் பெரியோர்.
நம் அனைவருக்கும் தெரிந்த குரு வணக்க பாடலை இப்போது நன்றியுடன் நினைவு கொள்வோம். குரு வணக்கம். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிர் உணர்த்தி புன் செயல்கள் பதிவழிந்து பூர்வ நிலை அறிவறிய துரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெரும் களத்தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனை ஆளும் கலை போதித்து உருவத்தில் உயிரை உயிர்க்குள் உள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து திருத்தமொடு காயக்கற்பம் சீர்கர்ம யோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.